காசாவில் தற்பொழுது நடைமுறையில் உள்ள போர் நிறுத்தம் எந்த நேரத்திலும் முறியக்கூடிய அபாயத்தினை எதிர்கொண்டிருப்பதாக மத்திய கிழக்கு சமாதான முயற்சிகளுக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பின் துணை இணைப்பாளர் ரமேஷ் அலக்பாரோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய படையினர் தொடர்ந்தும் தாக்குதலை முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த எச்சரிக்கையை அவர் விடுத்துள்ளார். அத்தோடு அனைத்து தரப்பினரும் கட்டுப்பாட்டை கடைபிடித்து மேலும் பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் நிலைமைகளை தெளிவுபடுத்திய போதே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். போர் நிறுத்தம் தொடர்ந்தும் அமுல்படுத்தப்பட்ட போதிலும் இஸ்ரேலிய படையினர் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துவது போர் நிறுத்தத்தை அபாய நிலைக்கு இட்டுச் செல்வதாக தெரிவித்துள்ளார். தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் கொலை செய்யப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த போர் நிறுத்தம் தொடர்ந்தும் முறியக்கூடிய நிலையில் காணப்படுவதாகவும் எவ்வாறெனினும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான ஓர் சந்தர்ப்பமாக இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டுமெனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சமாதானத்தை நிலைப்படுத்தும் முயற்சிகளுக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு முழு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் காசாவில் மனிதாபிமான உதவிகளை ஐக்கிய நாடுகள் அமைப்பு தொடர்ந்தும் விநியோகித்து வருவதாகவும் கூறிய அலக்பாரோ அங்கு நிலவும் சூழல் இன்னும் மிக மோசமானதாக இருப்பதாக எச்சரித்துள்ளார். கடும் குளிர் காரணமாக இரண்டு வார குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவத்தை அவர் மனிதாபிமான நெருக்கடியின் ஒரு உதாரணமாக குறிப்பிட்டுள்ளார். உயிர்காக்கும் உதவிகளை காசாவுக்குள் அனுமதிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ரமீஸ் அலக்பாரோ வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் அமைதி ஒப்பந்த முன்மொழிவுகள் சில நாட்களுக்குள் இறுதி செய்யப்படலாம் என்று பெர்லினில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலென்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் பெர்லின் நகரில் நடந்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க அதிகாரிகளுடன் விவாதிக்கப்பட்ட வரைவு அமைதி திட்டம் மிகவும் சாத்தியமானது என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர் இந்த திட்டங்கள் இறுதி செய்யப்பட்டால் அடுத்த வார இறுதியில் அமெரிக்காவில் மேலும் சாத்தியமான சந்திப்புகளுக்கு முன்பு அவை கிரெம்ளினுக்கு வழங்கப்படும் என்றார். இதனை உக்ரைன் மீதான நான்கு ஆண்டு படையெடுப்பை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய அமைதி ஒப்பந்த முன்மொழிவுகள் என ஜெலென்ஸ்கி குறிப்பிட்டார். முன்னதாக உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவில் இருந்து சுமார் தொன்னூறு சதவீதம் சமாதான திட்டத்தில் ஒருமித்த கருத்து இருப்பதாக அமெரிக்கா திங்களன்று கூறியது. அப்போது நாம் எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது ஒரு சமாதான தீர்வுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் என நினைக்கிறேன் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் விளாடிமிர் புட்டினின் படையெடுப்பு படைகளால் கைப்பற்றப்பட்ட உக்ரைன் பிரதேசத்தின் தலைவிதி உட்பட முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என ஜெலென்ஸ்கி எச்சரித்தார். மேற்கத்திய நாடுகள் இந்த ஒப்பந்தத்தை சுற்றி ஒன்றுபட்டிருந்தாலும் இந்த முன்மொழிவுகளால் ரஷ்யா மகிழ்ச்சி அடைய வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது.
ஏனெனில் இதுவரை பெர்லின் பேச்சுவார்த்தைகள் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எவ்வித அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அத்துடன் ரஷ்யா ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை அல்லாமல் ஒரு விரிவான சமாதான ஒப்பந்தத்தையே விரும்புகிறது என ரஷ்ய செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் செவ்வாயன்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் மேலும் ஆறு நாடுகளை சேர்த்துள்ளார். இதன்படி பாலஸ்தீனம், Syria, Burkina Faso, Mali, Niger மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றும் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என கூறப்படுகிறது. நேற்று கையெழுத்திடப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியல் பத்தொன்பதிலிருந்து முப்பத்து ஒன்பதாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.